நீ பைபிள் படிக்காத, நீ ஜெபம் பண்ணாலும் சொல்ல முடியும் அவனால. நீ இதை செய், நீயே விட்டுருவாத. புரிஞ்சுதா? நீ இதை செஞ்சினா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு செய், அப்போ எங்கே சபைக்கு வர்றது? கேட்டால் சொல்கிறாங்க சம்மந்தக்காரர் வர்றாரு. சம்மந்தக்காரர் எதுக்கு தான் சம்மந்தக்காரர்? உறவு என் எனக்கு தான் சம்மந்தக்காரர், அவருக்கு சம்மந்தக்காரர் இல்லை. அவருக்கு சம்மந்தக்காரர் வந்து ஆண்டவரும் அவனுடைய பிள்ளைகள் தான். புரியவில்லை? நீங்களாம் முடிச்சிட்டீங்க, அதெல்லாம் கவலை இல்லை, பரவாயில்ல. உங்களை நான் வாழ்த்துக்கிறேன், உங்களை எல்லாரையும் வாழ்த்துறேன். நல்லா கவனிங்க, நான் ஒரு பாரம்பரிய கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவன் அல்ல. முழுக்க முழுக்க பிரமதத்திலிருந்து வந்தவன். அதை நானும் பின்பற்றவில்லை, என் பிள்ளைகளும் பின்பற்றவில்லை. ஏன் தெரியுமா? எனக்கு தெரியும் அந்த வழி எப்படிப்பட்ட வழி, அந்த வழி எப்படிப்பட்ட வழி. அப்போ என் என்னுடைய இப்போ ஆண்டவர் என்ன செம்மையான பால் வச்சிருக்கிறார். அது எங்கே போயிடும்? என் வாழ்க்கையே கரடு முரடா போயிடும். அடுத்த வசனம் சொல்ல விரும்புகிறேன். பதினாறாம் வசனம், பதினாறாம் வசனம்.
விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான், அறிவோடு நடந்து மூடனோ தன் வெளிப்படுத்துகிறான்.
விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான், மூடனோ. சரி, யார் விவேகி? என்னங்க விவேகி? திரையில் பாருங்கள். எவன் ஒருவன் அறிவோடு நடந்து கொள்ளுகிறான் அவன் தான் விவேகி. இப்படி சொன்னாங்க புரியும். எவன் ஒருவன் புரிந்து கொள்ளோடு நடக்கிறான் அவன் தான் விவேகி. இருக்கிறியாமா? எவன் ஒருவன் தேவ அறிவோடு, என்ன அறிவு? சுய அறிவு இல்லை. நீங்க எல்லாம் சுய அறிவு இருக்குது, பயங்கரமா இருக்குது சுய அறிவு. ஆனா அந்த அறிவு பயன்படாது, இந்த அறிவு தான் பயன்படும். யார் விவேகி? அந்த அம்மா ரொம்ப விவேகம் உள்ளவங்க. இதனால பிஹெச்டி படிச்சவங்க இல்லைனாலையா நிறைய படிப்பு இருக்குன்னா நோ. தேவனை அறிந்த அறிவிலே வாழ்கிறவன், அது நடக்கிறவன். திரையிலே போடுவார்கள் பாருங்க, திரையிலே போடுவார்கள். அறிவு மட்டும் இருந்தால் போதாது, அது செயல்படுத்தப்பட வேண்டும். என் பிள்ளைக்கு எம்மா அறிவு இருக்குது, என் பிள்ளைக்கு எம்மா அறிவு இருக்குது, புள்ள டாஸ்மார்க்கில் நிற்குது. என் பிள்ளைக்கு எம்மா அறிவு இருக்குது, சபைக்கே வரதில்லை. எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு பைபிள் தெரியும், எனக்கு கூட சத்தியம் தெரியும், நீ ஒழுங்காக வேலையை பார்த்துன்னு போ. பைபிள் தெரிவது முக்கியம் அல்ல, தெரிந்த வேதத்தை வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? ஒருத்தன் சொல்கிறான், ஏன்டா பைபிள் இல்லைன்னா என் மனசுக்குள்ளே இருக்குதுன்றான். ஏன்டா பைபிள் எடுத்து வரலன்னா எங்கே இருக்குது? புரியுதா உங்களுக்கு? நான் அதில் போட்டிருக்கிறேன், அறிவு மட்டும் இருந்தால் போதாது. இதெல்லாம் சொன்னால் நான் ரொம்ப கெட்டவன் ஆயிடுறேன். ரைட், பரவாயில்லை.